என் உயிரினும் மேலான முக்குலத்து சிங்கங்களே, பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நூத்தி நாற்பது கோடி மக்களுடைய பிரதமராக இருந்தாலும் தன்னுடைய தாயார் மறைந்த பிறகு தாயாருக்கு செய்யக்கூடிய இறுதி மரி மரியாதைகள் செய்வதிலிருந்து அவர் தவறவில்லை. அவரை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். எந்த பிரதம மந்திரியாவது நீங்கள் பார்த்திருக்கிறீர்களா? நரேந்திர மோடிஜி அவர்களைத்தான் நாம் பார்த்திருக்கிறோம். ஒரு மிகப்பெரிய ஆளுமை உள்ள மனிதர். அந்த ஈம காரியங்களிலே, கடைசி காரியங்களிலே தாயாருக்கு அஞ்சலி செலுத்தி பணிவிடை செய்து அந்த காரியங்களை நடத்தி கொடுத்த பிரதமர் மோடிஜி அவர்கள் ஒரு ஒப்பற்ற தலைவர். சிறந்த எண்ணமுள்ள மனிதனால் தான் இதை செய்ய முடியும். இந்திய தேசத்தில் எத்தனையோ பிரதமர்கள் வந்து போயிருக்கிறார்கள். தன்னுடைய தாயின் சடலத்தை சுமந்த ஒரு பிரதமரை பார்த்திருக்கிறீர்களா? இல்லை. பொருளாதார முன்னேற்றத்திலே இந்திய நாடு மூன்றாவது பெரிய நாடாக வர வேண்டும். இந்த உலக ஆதிக்கத்தில் வல்லரசு வல்லரசாக மூன்றாவது பெரிய இடத்திற்கு நாம் வர வேண்டும், முன்னேறி செல்ல வேண்டும் என்று எல்லா தேசங்களுக்கும் சென்று எங்கே நம்மளுடைய முன்னேற்றம் ஒளிந்து கொண்டிருக்கிறது என்பதை கண்டுபிடித்து தேடி கொண்டு வந்து கொண்டிருக்கிறார். ஆக முன்னேற்றம் இவரால் தான் ஏற்படும் என்பதில் ஐயமில்லை.